Good evening and welcome to the news at ten.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது Sri Lanka decides news first இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்றிரவு பத்து மணி தொடக்கம் நாளை காலை ஆறு மணி வரை ஊரடங்கு சட்டம் அமுல். செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி விசேட அரசு விடுமுறையாக பிரகடனம். வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பம். நள்ளிரவுக்கு முன்னதாக முதலாவது உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவு. ஜனாதிபதி வேட்பாளர்கள் வாக்களிப்பு. பல மாவட்டங்களில் வாக்களிப்பு எழுபது வீதத்தை கடந்துள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள் அறிவிப்பு. அமைதியான முறையில் வாக்களிப்பு நடைபெற்றது. தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. ஊர்வலங்களை நடத்த முடியாது, போலீசார் அறிவுறுத்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள். இன்றிரவு பத்து மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை நாடளாவிய ரீதியிலும் நாட்டின் கடற்பரப்பிலும் அமல்படுத்தப்படும் வகையில் ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு கிடைத்துள்ள அதிகாரத்தின் பிரகாரம் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்தது. நாட்டில் தற்போது அமைதி நிலை நிலவினாலும் மக்களின் மேலதிக பாதுகாப்புக்காக ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாகவும் ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கும் காலப்பகுதியில் வீடுகளுக்குள் தங்கியிருக்குமாறும் போலீஸ் ஊடக பிரிவு பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்கு அதிகாரிகளால் விநியோகிக்கப்பட்டுள்ள அடையாள அட்டைகள் ஆவணங்களை ஊரடங்கு சட்ட அனுமதி பத்திரங்களாக பயன்படுத்த முடியும் என போலீஸ் ஊடக பிரிவின் அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டுக்கு செல்லும் எதிர்பார்ப்பில் விமான நிலையத்திற்கு செல்பவர்களும் வெளிநாடுகளிலிருந்து வருகை தந்து விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் அனைவரும் விமான பயணச்சீட்டு அல்லது உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களை ஊரடங்கு சட்ட அனுமதி பத்திரங்களாக பயன்படுத்த முடியும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்களை சேர்ந்த ஊழியர்கள் தமது அலுவலக அடையாள அட்டை அல்லது தகுந்த ஆவணத்தை சமர்ப்பிக்க முடியும் என்பதோடு குறித்த ஆவணங்களுடன் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் ஊரடங்கு சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதால் அதனை மீறும் வகையிலான எவ்வித நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் என போலீசார் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளனர்.
Sri Lanka, Sri Lanka, Sri Lanka Sri Lanka decides.
நாட்டின் பல பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையங்களில் வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன.
எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை விசேட அரசு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்ன இதனை தெரிவித்துள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அறிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் வாக்குப்பதிவு அமைதியான முறையில் நடைபெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
අද ඡන්ද විමසීම ඉතාම සාමකාමීව අවසන් වුණා.
இன்று தேர்தல் மிகவும் அமைதியாக நடைபெற்றது.
තැපැල් ඡන්ද ගණන් කිරීම පස්වරු හතරයි පහළොව හතරයි තිහ වගේ වෙනකොට ආරම්භ කරලා.
வாக்கெண்ணும் பணிகள் மாலை நான்கு பதினைந்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டன.
විශේෂයෙන්ම සඳහන් කරන්න තියෙන්නේ ඡන්ද ගණන් කරලා මැතිවරණ කොමිෂන් සභාව නිල ප්‍රතිඵලය ලබා දෙනතුරු ඉවසීමෙන් නිවසේ වෙලා ඉන්න එක.
தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் வரை அனைத்து பிரஜைகளும் வீட்டில் அமைதியாக இருக்க வேண்டும். வீதிகளில் நடமாட வேண்டாம்.
ඒ වගේම මහා මානසික රංචිත වෙන්නේ නැතුව කණ්ඩායම් වශයෙන් නැතුව කණ්ඩායම් වශයෙන් හැසිරෙන්නේ නැතුව නිවසේ වෙලා ඉන්න කියන එක තමයි විශේෂයෙන් කියන්න තියෙන්නේ.
குழுக்களாக இணைந்து செயற்பட வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றேன். தேர்தல் தொடர்பில் எவ்வித சந்தேகத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நேர்த்தியான முறையில் வாக்குகளை எண்ணி சரியான முடிவுகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுப்போம்.
කිසිම සැක සංකාවක් ඇති කරගන්න එපා.
வாக்கெண்ணும் பணிகள் நிறைவடைந்த தருணம் முதல் முடிவுகளை வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணைக்குழு எதிர்பார்க்கின்றது.
මැතිවරණ කොමිෂන් සභාව නියමාකාරයෙන් ඡන්ද ගණන් කිරීම අවසන් කරලා නියමිත ප්‍රතිඵලය ඔබට ලබා දෙනවා. ඡන්ද ගණන් කිරීම අවසන් වූ විගස ප්‍රතිඵල ලබා දෙන්න මැතිවරණ කොමිසම් සභාව සූදානම්.
සමස්තයක් විදිහට ගත්තහම ඉතාම සාමකාමීව ඡන්දය පැවැත්වුණු ආකාරය තමයි අපිට නිරීක්ෂණය වෙන්නේ. ඡන්ද ගණන් කිරීම මේ විට ආරම්භ කරලා තියෙනවා.
பொதுவாக எடுத்துக்கொண்டால் அமைதியான முறையில் தேர்தல் இடம்பெற்றுள்ளதை தெரிகின்றது.
මේ ඡන්ද ගණන් කිරීමෙන් පසුව ප්‍රතිඵල නිකුත් කිරීමෙන් පසුව ආරම්භ වෙනවා පශ්චාත් මැතිවරණ කාල සීමාව.
வாக்கெண்ணும் நடவடிக்கையை தொடர்ந்தும் முடிவுகள் அறிவிக்கப்படும்.
මේ කාල සීමාව තුළ අපි විශේෂ ආරක්ෂක වැඩපිළිවෙළවල් ක්‍රියාත්මක කරනවා.
இந்த காலப்பகுதியில் நாம் விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை செயற்படுத்தியுள்ளோம்.
කණ්ඩායම් වශයෙන් රැස්වෙන්නට එපා, සඳහා අවසර දෙන්නේ නැහැ.
குழுக்களாக ஒன்று கூடுவதற்கு முயற்சிக்க வேண்டாம். அதற்கு அனுமதியும் வழங்கப்பட மாட்டாது.
කණ්ඩායම් වශයෙන් පොදු ස්ථාන වලට රැස් වෙලා ඡන්ද ප්‍රතිඵල නැරඹීමට කටයුතු කරන්න එපා.
குழுக்களாக பொது இடங்களில் ஒன்று கூடி தேர்தல் முடிவுகளை பார்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டாம்.
ඒ සඳහා අවස්ථාව ලබා දෙන්නේ නැහැ. ඊට අමතරව අපි මාර්ග බාධක ක්‍රියාත්මක කරනවා.
அதற்கும் வாய்ப்பளிக்கப்பட மாட்டாது. இதற்கு மேலதிகமாக நாம் வீதி தடைகளையும் ஏற்படுத்துவோம்.
පැරණි මර්දන කාර්ය නිලධාරීන්, පොලිස් සේවා රාජකාරිවල ඉන්නවා.
கலக தடுப்பு பிரிவினர் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.
මේ ආකාරයට ආරක්ෂාව සම්පූර්ණයෙන්ම ක්‍රියාත්මක වෙනවා. ප්‍රතිඵල නිකුත් කර අවසන් වනතුරු ඉන්පසු දාන පශ්චාත් කාල සීමාව තුළ කිසිම පුද්ගලයෙක් වාහන වලින් හෝ පාගමනින් පෙළපාලියාම සම්පූර්ණයෙන් තහනම් සතියක් ඇතුළත.
தேர்தல் முடிவு அறிவிப்புகள் நிறைவடையும் வரை பாதுகாப்பு நடவடிக்கைகள் முழுமையாக செயற்படுத்தப்படும். அதன் பின்னரான காலப்பகுதியில் வாகன பேரணி அல்லது பேரணியை முன்னெடுப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
ඒ නිසා මේ තියෙන නීති රීති වලට අවනතව නීතිය හා සාමය ආරක්ෂා කරන්න අවශ්‍ය සහාය දෙමින් කටයුතු කළ යුතු වෙනවා.
ஒரு வாரத்துக்கு இந்த சட்டத்திட்டங்களுக்கு அமைய அமைதியை பேணுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கி செயற்பட வேண்டும்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் இன்று முற்பகல் வாக்களித்தனர். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கொழும்பு பல்கலைக்கழகத்தில் வாக்களித்தார்.
මට ඡන්දෙ දෙන සියලු දෙනාටම මං ස්තුති කරනවා.
எனக்கு வாக்களிக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன்.
මං රටේ ඡන්දදායකින්ට කියන්න කැමතියි මේ පොලිම මම ඇති කළේ.
நாட்டின் வாக்காளர்களுக்கு நான் ஒரு விடயத்தை கூற விரும்புகிறேன். இந்த வரிசையில் இருக்கும் மக்கள் தமது எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும்.
ජනතාව දැන් තමන්ගේ අනාගතය තීරණය කරන්නට උවමනා.
நாட்டில் அன்று இருந்த ஸ்திரமற்ற நிலை நீடித்திருந்தால் இன்று எம்மால் தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது.
රටේ එදා තිබුණු අස්ථාවර තත්ත්වය තිබුණා නම් අද අපිට ඡන්දෙ දෙන්න අවස්ථාව ලැබෙන්නේ නැහැ. විශේෂයෙන්ම මේ අවස්ථාවේදී අපි සාමකාමීව මේ ඡන්දෙ ගෙනිච්ච තියෙන පැමිණි ගාන අඩුයි.
குறிப்பாக நாம் அமைதியான முறையில் தேர்தலை நடத்தினோம். கிடைத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது.
මං හැම එක්කෙනාගෙම ඉල්ලා සිටිනවා සාමකාමීව ක්‍රියා කරන්න, සාමකාමීව ක්‍රියා කළා අපි ඒ අනුව අලුත් ගමනක යමු.
அமைதியாக செயற்படுமாறு நான் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். அமைதியாக செயற்பட்டு நாம் புதிய பயணத்தை தொடர்வோம். அதே போன்று இந்த தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் நான் நன்றி கூறுகின்றேன்.
ඒ වගේම මේ ඡන්දෙට සහභාගී වුණ සියලු අපේක්ෂකයන්ටත් මැතිවරණ කොමිසමට මගේ ස්තුතිය ප්‍රකාශ.
Sri Lanka decides.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பஞ்சிகாவத்தை அபயசிங்கராம விகாரையில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் இன்று முற்பகல் வாக்களித்தார்.
මා හිතනවා මේ මැතිවරණය තමයි ලංකා ඉතිහාසයේ ප්‍රබලතම හැරවුම් ලක්ෂයක් දෙන මැතිවරණය.
இந்த தேர்தலே இலங்கை வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் தேர்தல் என நான் நினைக்கின்றேன்.
ඉතින් ජනතාව ඉතාමත් ප්‍රබෝධවත්ම ඡන්දේ පාවිච්චි කරමින් තිබෙනවා. ඒ වගේම ජයග්‍රහණයෙන් පසුව සියලු දෙනාට සාමකාමී වන ලෙසත් ප්‍රජාතන්ත්‍රවාදී ගති ලක්ෂණ තමයි ඕනෑම පුද්ගලයෙකුට තමන් කැමති දේශපාලන ව්‍යාපාරයකට වැඩ කරන්න, තමන් කැමති දේශපාලන ව්‍යාපාරයකට ඡන්ද ප්‍රකාශ කරන අයිතිය තිබෙනවා.
மக்கள் மிகவும் ஆர்வமாக வாக்களித்து வருகின்றனர். அதேபோன்று வெற்றியின் பின்னர் அனைவரும் அமைதியாக செயற்பட வேண்டும். ஜனநாயக பண்புகளுக்கு அமைய எந்த ஒரு நபரும் தமக்கு விருப்பமான அரசியல் கட்சி சார்ந்து செயற்படுவதற்கும் தாம் விரும்பும் கட்சிக்கு வாக்களிப்பதற்கும் உரிமை உள்ளது.
ඒ අයිතිය අපි දිගටම ආරක්ෂා කළ යුතුයි. ඒ නිසා ජයග්‍රහණයෙන්
அந்த உரிமையை நாம் தொடர்ந்தும் பாதுகாக்க வேண்டும். எனவே வெற்றியின் பின்னர் வன்முறை, எந்தவித பதற்றமான சூழ்நிலையும் ஏற்படக்கூடாது.
පසුව කිසිදු ප්‍රචණ්ඩත්වයක් ගැටුම්කාරී තත්ත්වයක් ඇති නොවිය යුතුයි.
எமது நாட்டுக்கு புதிய அரசியல் கலாசாரம் தேவைப்படுகிறது.
අපේ රට අලුත් දේශපාලන සංස්කෘතියක් අවශ්‍යයි.
ஜனநாயக ரீதியில் அனைவரின் கருத்துக்களுக்கும் அரசியலுக்கும் மதிப்பளிக்க வேண்டும்.
ප්‍රජාතන්ත්‍රවාදී ලෙස හැම කෙනාගේම මතයන්ට දේශපාලනට ගරු කරන ඒ කිසිසේත්ම හිංසාවට පත්වීමේ කාරණා බවට පත් නොවිය යුතුයි.
எவருக்கும் துன்புறுத்தல் ஏற்படுவதற்கு காரணமாகிவிடக்கூடாது. ஆகவே இந்த தேர்தல் வெற்றியை மிகவும் அமைதியாக வன்முறைகள் இன்றி கொண்டாடுமாறு நான் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ නිසා මෙම මැතිවරණ ජයග්‍රහණ ඉතාම සාමකාමීව ප්‍රචණ්ඩත්වයෙන් තොරව කිසිදු ගැටුම්කාරියෙක් නොවන තත්ත්වයෙන් සමරන්න කියලා.
தேர்தலின் பின்னர் அதிகார மாற்றம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்தார்.
ජනාධිපතිවරයා සාමකාමීව බලය හුවමාරු කරනවා.
ஜனாதிபதி அதிகார மாற்றத்தின் போது ஜனநாயகத்திற்கு எதிராக செயற்படுவார் என நான் நினைக்கவில்லை.
මම හිතන්නේ නෑ ඔහු ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී කටයුතු කරයි කියලා. ජනාධිපතිවරයා මැතිවරණයෙන් පත් වෙන ජනාධිපතිවරයාට ඉඩකඩ ලබා දීලා ඔහු විශ්‍රාමය කියලා මම බලාපොරොත්තු වෙනවා.
தேர்தலில் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிக்கு இடமளித்துவிட்டு ஜனாதிபதி ஓய்வு பெறுவார் என்று நான் நினைக்கின்றேன்.
මම හිතන්නේ ඔහු ගැටුම්කාරී තත්ත්වයක්, බලාත්කාරයෙන් බලය ඉඳීමේ තත්ත්වයක් ඔහු නිර්මාණය කරගන්න බව පැහැදිලි.
அவர் சிக்கலான சூழ்நிலைகளை உருவாக்கி பலவந்தமாக அதிகாரத்தில் நீடிக்க மாட்டார் என்பது மிகவும் தெளிவாக உள்ளது.
ඔහු ඉතාමත් සාමකාමීව මැතිවරණයේ ජනවරමින් බලයට පත්වෙන ජනාධිපතිවරයාට ඉඩකඩ විවෘත කරයි කියන දැඩි බලාපොරොත්තුවක් තිබෙනවා.
அவர் மிகவும் அமைதியாக தேர்தலின் ஊடாக மக்கள் ஆணையில் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதிக்கு இடமளிப்பார் என்ற நம்பிக்கை காணப்படுகிறது.
Okay, thank you. Thank you.
Sri Lanka decides.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இன்று முற்பகல் வாக்களித்தார். ராஜகிரிய கோட்டைகொட விவேகாராம புராண விகாரையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தில் அவர் வாக்களித்திருந்தார்.
මේ මොහොත වන විටත් ඡන්ද නීති රීති අපි අනුගමනය කරන්නට බැඳී සිටින.
இந்த நேரத்திலும் தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக செயற்படுவதற்கு நாம் கட்டுப்பட்டுள்ளோம். ஆகவே ஜனநாயகத்திற்கு வெற்றி கிடைக்கும் வகையில் அமைதியாகவும் நட்புறவுடனும் ஜனநாயக ரீதியாகவும் இந்த தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பது அனைவரினதும் பொறுப்பும் கடமையுமாகும். அதற்கு அப்பால் நான் கருத்து வெளியிடுவது அவ்வளவு சிறந்ததல்ல என நான் நினைக்கின்றேன். தற்போது தேர்தல் சட்டம் நடைமுறையில் காணப்படுகின்றது. அதனை மதித்து நான் உங்களுக்கு வழங்கிய பதில் நீங்கள் திருப்தி அடைந்திருப்பீர்கள் என நான் நம்புகின்றேன்.
මම ඔබතුමන්ලාගෙන් ඉල්ලීමක් කරනවා මගේ මේ ලබා දුන් පිළිතුරු වලින් සෑහීමකට පත් වේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා. Please don't misunderstand.
Okay, I, I see.
お願いします。
All right.
はじめましてどうぞよろしく。
よろしくお願いします。
Thank you.
Sri Lanka decides.
Sri Lanka Podujana பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று காலை தங்காலை மெதமுலன டி ஏ ராஜபக்ச தேசிய பாடசாலையில் வாக்களித்தார்.
බොරු කියලා නෑ. අපි කරන්න පුළුවන් දේ අපි කියලා තියෙනවා. ඉතින් මේ රටේ ජනතාවගේ සුභසිද්ධිය වෙනුවෙන් මේ යුතුයකම් වගකීම් ඉටු කරන්න අපි කටයුතු කරනවා.
பொய் கூறவில்லை. செய்யக்கூடியவற்றை நாம் கூறியுள்ளோம்.
අපි කරන්න පුළුවන් දේ විතරයි පුළුවන් කියන්නේ.
நாம் இந்த நாட்டு மக்களின் நன்மைக்காகவே பொறுப்பை நிறைவேற்ற நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
අපි ජනතාව රවට්ටලා ඡන්දය ගන්න දේශපාලන බලවේගයක් නෑ.
நாம் முடியும் என்பதை மட்டுமே முடியும் என்று கூறுகின்றோம்.
අපි වැඩ කරලා ඡන්දය ගන්න දේශපාලන බලවේගයක්.
நாம் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுகின்ற அரசியல் கட்சி அல்ல.
අපේ රටේ දේශපාලනය වෙනස් වෙන්න ඕන සංස්කෘතිය. ඉතින් අපි මුලින්ම මහත්තයා ඡන්ද ඉල්ලනවා නම් ඉතින් ඕන ළමයි අල්ලගෙන වැඩක් වෙන්නෙත් නෑ.
நாம் வேலை செய்து வாக்குகளை பெறுகின்ற அரசியல் கட்சி. எமது நாட்டின் அரசியல் கலாசாரம் மாற்றமடைய வேண்டுமானால் போட்டியிடுபவரின் மனைவி பிள்ளைகளை பற்றி பேசுவதில் பயனில்லை.
ඒ වගේම තමයි අපි බය පැනලා යන දේශපාලන බලවේගය. අනේ පැනලා යනවා නම් මීට අවුරුදු ගානාවකට කලින් මේ ගමේම මේ එහා පැත්තේ තියෙන අපේ මහගෙදරට අසූ අට අසූ නවය බෝම්බ ගහනකොට තමයි එන හත පැනලා යන්න ඕනේ.
நாம் பயந்து ஓடும் அரசியல் கட்சி அல்ல. நாம் தப்பி ஓடியிருக்க வேண்டுமானால் பல ஆண்டுகளுக்கு எமது வீட்டின் மீது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போது நாம் தப்பி ஓடியிருக்க வேண்டும்.
ඒ ගියෙත් නෑ. අසූ නවය කාල්ටන් එකට බෝම්බ ගහනකොට අපි පොඩි කාලේ. ඒ
நாம் அப்போது ஓடவில்லை. எண்பத்தி ஒன்பதுகளில் கால்டன் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போது நாம் சிறியவர்கள், அப்போதும் செல்லவில்லை.
ගියෙත් නෑ. එල් ටී ටී යුද්ධ කාලේ අපි එල් ටී ටී ත්‍රස්තවාදයක හැප්පෙන කාලේ හැම නායකයෙක්ගේම ළමයි රට හිටියේ.
எல் டி டியினருடன் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் நாம் எல் டி டி தீவிரவாதத்துடன் மோதிய காலம்.
කවුරු මොනවා කිව්වත්. හැබැයි අපි ලංකාවේ හිටියේ. අපි සාමාන්‍ය ජන ජීවිතය ගත කරේ.
அனைத்து தலைவர்களினதும் பிள்ளைகள் வெளிநாடுகளில் இருந்தனர்.
එතකොටත් මේ ඡන්ද පොළට ඇවිල්ලා අපි ඡන්දෙ දුන්නා.
யார் என்ன கூறினாலும் நாம் இலங்கையில் வாழ்ந்தோம்.
අරගලයක් කියලාත් ආවා. ඒ වෙලාවෙත් අපේ ගෙවල් ගිනි තිබ්බා. මේ ගමේ ගෙවල් ගිනි තිබ්බා.
நாம் பொதுவான வாழ்க்கையே வாழ்ந்தோம்.
මෙතන එහා පැත්තේ අපේ පන්සල මහත්තයාගේ ගිනි.
அப்போதும் இந்த வாக்குச்சாவடிக்கு வருகை தந்து வாக்களித்தோம்.
ඒ වෙලාවෙත් පැනලා ගියෙත් නෑ. ඉතින් මේ ජයග්‍රාහී මානසිකත්වයක ජයග්‍රහණය කියන්නේ මැතිවරණයකට අපි මුහුණ දෙනකොට අපිට පැනලා යන්න කිසිම හේතුවක් නෑ.
போராட்டம் ஒன்றும் வந்தது. அப்போதும் எமது வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டன. இதற்கு அப்பால் எமது பெரியப்பாவின் வீடு உள்ளது.
ඉතින් මම ජනතාවට ජනතාව බුද්ධිමත්.
அப்போதும் நாம் தப்பி ஓடவில்லை. எனவே வெற்றி பெறும் மனநிலையில் தேர்தலை சந்திக்கும் போது நாம் தப்பி ஓடுவதற்கு எவ்வித காரணமும் இல்லை.
ඒක පැහැදිලිවම කියන්න ඕන. සමහර සමහර කියන වචනේ මම පැහැදිලිවම කියනවා. සමහර බොහෝ දේශපාලඥයන්ට වඩා ජනතාව බුද්ධිමත් කියන එක කියන්න ඕන.
Sri Lanka decides.
Tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாகிஸ்தவ மரியநேத்திரன் மட்டக்களப்பு அம்பிலாந்துறை கலைமகள் வித்தியாலயத்தில் தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார்.
உண்மையிலே இன்று இந்த தேர்தல் ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெறக்கூடிய கள நிலவரம் இல்லாமல் இருக்கின்றது. இந்த தேர்தல் முடிவானது ஒரு வடகிழக்கு மக்கள், இணைந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை இலங்கையில் ஆட்சிக்கு பீடம் ஏற இருக்கின்ற ஒன்பதாவது ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்திற்கும் அண்மை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் ஒரு செய்தியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையிலே இந்த இன்றைய இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கின்ற எமது தமிழ் உறவுகள், தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்க வேண்டியவராக இருக்கின்றேன்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜா நுவரெலியா வட்டகுட மடகும்புர கலாபுரணம் தமிழ் வித்தியாலயத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். அவர் இதன்போது ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
எனது வாக்காளருக்குரிய எல்லா தகுதிகளும் இருப்பதாக அங்கே உறுதி செய்திருக்கிறேன். இருந்தபோதும் நான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எனது வாக்கினை எனக்காகவோ யாருக்காகவோ அளிக்கப் போவதில்லை என்கிற தீர்மானத்தை எடுத்து நான் வாக்களிக்கவில்லை என்பதை காட்டு. நாங்கள் வாக்காளர்களாக இருந்தும் இந்த நாட்டின் குடிமக்களாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்கிற செய்தியை உலகுக்கு சொல்வதாக இருக்கிறேன். நாங்கள் அரை அடிமைகள் அல்ல, நாங்கள் இந்த நாட்டில் பிரஜைகளை. நாங்கள் முழுமையாக வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு எங்களை முழுமையான அர்த்தமுள்ள குடிகளாக்குங்கள். அதுதான் எனது கொள்கை அறிக்கையும் கூட.
அருணொலு மக்கள் முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் கே ஆர் கிருஷாந்த் பதுளை ஹாலிஎல டென்சில் கொப்பேக்கடுவ மத்திய மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
இன்று நமது வாக்கை அளித்துள்ளோம். விசேடமாக மக்கள் மந்தமான நிலையில் தான் காணப்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் மக்கள் ஏமாற்றப்படுவதால் மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் அரசியல்வாதிகளிடம் கேட்பது, இனியாவது மக்களை ஏமாற்றாமல் இவர்களுக்கு உரிய வேலைகளை செய்து கொடுங்கள் என்று தான் கேட்க வேண்டும். மக்கள் ஏமாற்றப்படக்கூடாது என்பதுதான் நமது நோக்கம்.
ஐக்கிய ஜனநாயக கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் அப்துல் முகமது இன்ஃபாஸ் கட்பிட்டி அல் அக்ஷா மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார்.
உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம். இன்றைய பொறுத்தளவுல தேசிய மட்டத்துல உள்ள இனவாதம் இல்லாம மக்கள் வாக்களிப்பாங்கன்னு சொல்லி sri Lanka பொறுத்தளவுல நான் வாக்கு கேட்கிறேன்.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது.
பத்து மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் போது எவ்வித முறையற்ற செயற்பாடுகளுக்கும் இடமளிக்காது மிகவும் சரியாக சிக்கலின்றி தேர்தல் ஆணைக்குழுவும் அதன் அதிகாரிகளும் செயற்படுவார்கள் என தாம் நம்புவதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது.
வாக்கெண்ணும் நிலையங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை எடுப்பார்கள் என தாம் நம்புவதாக தேசிய மக்கள் சக்தி விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அமைதியை பேணுவதற்காக மாத்திரம் ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக தாம் நம்புவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் அமைதியை பேணுவதற்கு தேவையான நடவடிக்கையை எடுக்குமாறு தேசிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. அனாவசியமான முறையில் குழப்பமடைவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களிடம் தேசிய மக்கள் சக்தி கேட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் அரசியல் பிரமுகர்கள் இன்று வாக்களித்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா காங்கேசன்துறை தேர்தல் தொகுதியில் மாவிட்டபுரம் வடக்கு அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் வாக்கினை பதிவு செய்தார்.
கூட்டங்களில் சொன்னதைப் போல எங்களுடைய இலட்சியத்துக்காக, தமிழருடைய விடுதலை என்ற இலட்சியத்துக்காக நாங்கள் இந்த வாக்குகளை அளித்திருக்கின்றோம். தனித்தனியே மூவருக்கு வாக்களிந்த வாக்களித்திருந்தாலும் அவை எல்லாம் எங்கள் மத்தியிலே எங்களுடைய இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம்.
தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் இன்று காலை தனது வாக்கினை பதிவு செய்தார்.
கடும் போட்டியான தேர்தலாக நான் நினைக்கிறேன். அண்மை காலங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலே மிக கடும் போட்டியாக இருக்கின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறிதரன் வட்டக்கச்சி மாயவனூர் வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய ஒன்றுபட்ட சக்தியாக சங்கு சின்னத்துக்கு என்னுடைய வாக்குப்பதிவை நான் இன்று மகிழ்ச்சியோடு பதிவு செய்திருக்கிறேன்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வீரகத்தி ஆனந்த சங்கரி கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் தமது வாக்கினை பதிவு செய்தார்.
இந்தியன் மாடலை பின்பற்றினால் எங்களுக்கு பெருமளவிலே விமர்சனம் கிடைக்கும். இது மக்களுக்கு தெரியும். மக்களை நீங்க மாற்ற இயலாது. மக்களை நீங்க மாற்றாது. மக்களை சிந்திக்க வேணும். அண்ணன் தம்பி மாமன் மச்சான் என்ற உறவுகளை எல்லாத்தையும் பக்கத்தை வச்சுவிட்டு.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வடமராட்சி கிழக்கு குடத்தனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் வாக்கினை பதிவு செய்தார்.
இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனையான தேர்தலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையினாலே இதிலே மக்கள் உரமாக பலமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த தேர்தலுக்கு பிறகு ஏற்படுகிற மாற்றங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் சிறந்த வழியை காண்பிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் C V Vigneswaran Colombo Thurstan கல்லூரியில் வாக்கினை பதிவு செய்தார்.
இந்த தேர்தலை தமிழ் மக்களினுடைய ஒற்றுமைக்காக நாங்கள் பாவிக்கிறோம். தமிழ் வேட்பாளராக மாற்றி எல்லா தமிழரையும் ஒன்றிணைக்கிறதுக்கு நாங்கள் இதை ஒரு ஒரு கருவியாக பாவிச்சு கொண்டிருக்கிறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் காங்கேசன் துறை தேர்தல் தொகுதியின் சீனன் கலட்டி ஞானோதய வித்தியாலயத்தில் தமது வாக்கினை பதிவு செய்தார். ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் அனந்தி சசிதரன் காங்கேசன் துறை தேர்தல் தொகுதியின் நடேஸ்வரா கல்லூரி வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மன்னார் விடத்தல் தீவு ஜோசப் வாஸ் மகா வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
நாளைய தினம் ஒரு சந்தோஷமான செய்தியை உலகம் பூராவும் தென்னிலங்கையிலும் சொல்லப்படும். நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு அணியிலே இருக்கிறோம் என்ற செய்தி நாளைய தினம் சங்கு ஒலி முரசு கொட்டும்.
மேலும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பதற்காக வருகை தந்த காட்சிகளே இவை. தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் மரக்கும்புரவில் வாக்களித்தார்.
நுவரெலியா மாவட்டத்தில் மிக வேகமாக ஆர்வத்தோட மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இருக்கு சஜித் பிரேமதாச அதிக கூடுதலான வாக்கில் நுவரெலியா மாவட்டத்திலையும் வெல்வார், இந்த நாட்டிலையும் வெல்வார் சொல்லி வந்தோம். கட்டாயமாக தேர்தலுக்கு பிறகு மலை மக்களுக்கான அபிவிருத்தி உரிமைகள் சம்பந்த விஷயங்களை செஞ்சு கொடுக்கப்படும்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளர் பாராளுமன்ற உறுப்பினர் மருதப்பாண்டி ராமேஸ்வரன் மடக்கும்புர தெற்கு தமிழ் வித்தியாலயத்தில் வாக்களித்தார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான் கொத்மலை வேவண்டன் தமிழ் வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
நாங்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷம் காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு அமைச்சரவையிலையும் சரி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சனால்தான் நேற்று எல்லாருக்கும் அந்த செய்தி கிடைச்சிச்சு. நாடு வந்து வங்குரோத்து நிலைமையிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டுச்சு.
தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் மட்டக்களப்பு கிரான் மத்திய கல்லூரியில் வாக்களித்தார்.
ஆமாம், இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அதாவது சிறந்த ஒரு தலைவனை தெரிவு செய்ய வேண்டும் என்பதில், அதாவது இந்த ஊழலற்ற ஒரு நேர்மையாக செயற்படக்கூடிய ஒரு தலைவனை தெரிவு செய்ய வேண்டும் என்பதில் இந்த முறை இலங்கை மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள். அந்த வகையில் நானும் அதை வரவேற்கின்றேன்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவர் M L A M Hizbullah Kattankudy Villath மகளிர் வித்தியாலயத்தில் தமது வாக்கினை பதிவு செய்தார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கொழும்பு பாமங்கடை ஸ்ரீ மகா விகாரையில் வாக்கினை பதிவு செய்தார்.
இலங்கை அடையாளம், அதிகாரம் மற்றும் வளங்கள் பகிர்வு, சுதந்திர பொருளாதார கொள்கை, சமூக நீதி ஆகிய இலக்குகளை சமதள அடிப்படையிலே எல்லாவற்றை அடிப்படையிலே கொண்டிருக்கக்கூடிய வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களித்தோம்.
மட்டக்களப்பில் மேலும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தனர். வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது ஏராவூர் அரஃபா வித்தியாலயத்தில் வாக்களித்தார்.
ஜனாதிபதி வெற்றி பெறுவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. குறிப்பாக பெண்கள் மிகவும் தெளிவாக இந்த முறை தங்களுடைய வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு சென்று கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து விட்டு வருவதை நாங்கள் கண்கூடாக கண்டுகொண்டிருக்கிறோம்.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாழ் நாவலர் மண்டபத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் இன்று காலை வாக்களித்தார். மேலும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பதற்காக வருகை தந்திருந்த காட்சிகளை இவை.
பொல்ஹேன்கொட மகாமானிய வித்தியாலயத்தில் பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று முற்பகல் வாக்களித்தார்.
මහජනයාගේ සර්වජන ඡන්දය සාමකාමීව පවත්වීමට ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට රාජ්‍ය නායකයා හැටියට පුළුවන් වීම ශ්‍රී ලංකාවේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ දැවැන්ත ජයග්‍රහණයක්.
அரசு தலைவர் என்ற வகையில் பொதுமக்களின் சர்வஜன வாக்குரிமையை உறுதிப்படுத்தும் இயலுமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைத்துள்ளது. இது இலங்கையின் ஜனநாயகத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஹம்மாந்தோட்டை டி ஏ ராஜபக்ச வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கை பதிவு செய்தார்.
அது அவ்வாறான பெரிய விடயம் ஒன்று இல்லை. செல்வார்கள், வருவார்கள். ஒரு தரப்பினர் செல்லும் போது மற்றொரு தரப்பினர் வருவார்கள். எனவே அது ஒரு பிரச்சனை அல்ல, சிக்கலும் அல்ல.
அதாவது பாரிய வெற்றியை அடைய முடியுமா?
பொலனறுவை புதிய நகரத்தின் ஸ்ரீ வித்யாலோக விகாரையில் அமைக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வாக்களித்தார்.
நான் இம்முறை பக்கசார்பின்றி நடந்து கொண்டேன். எந்த ஒரு தேர்தல் மேடையிலும் நான் ஏறவில்லை. எனவே நான் எந்த ஒரு கூட்டத்திலும் பங்கேற்கவும் இல்லை. நான் இந்த தேர்தலில் மத்தியஸ்தமாக நடந்து கொண்டேன். தெரிவாகும் ஜனாதிபதிக்கு பல சவால்கள் இருக்கின்றன.
நிட்டம்புவ வித்யானந்த பிரிவினாவில் அமைக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு மத்திய நிலையத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வாக்களித்தார்.
දිනන්න කවුද කියලා අපිට කියලා යන්නකෝ.
නෑනේ. අන්තිම මොහොත වෙනකන් කියන්න බෑ.
ලොකු තරගයක් තියෙනවා ඒක.
තරගයක්. මිනිස්සු රවට්ටගෙන තියෙනවා හොඳට.
මැඩම් මේ ගොඩක් කට්ටිය විශේෂ විදේශගත වෙනවා කියලා තියෙනවා. මැඩම් ගියත් එහෙම බලාපොරොත්තුවක් තියෙද?
හොඳයි ඉතින් මං විදේශගත වෙන්නේ අපි හොරකම් කරලත් නෑ, වැරදි කරලත් නෑ.
හරි.
கேகாலை புனித ஜோசப் மகளிர் கல்லூரியில வாக்களிப்பு நிலையத்தில் முன்னிலை சோசியலிச கட்சியின் தலைவர் குமார் குணரத்னம் வாக்களித்தார்.
අපි හිතනවා ජනතා
நாம் இதுவரை கடைபிடித்த அரசியல் கொள்கைகளோடு தொடர்ந்தும் மக்களோடு இணைந்து பணியாற்றும் சூழல் நாளை உறுதிப்படுத்தப்படும் வாய்ப்பு கிடைக்கும் என நினைக்கின்றேன். எனவே நாளையும் மக்களுக்காக மக்களோடு இணைந்து பணியாற்றுவோம்.
සටන් කරන්න අපි ලෑස්ති.
கண்டி ஹிந்தகல சீவலி மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் வாக்களித்தார்.
தற்போதைய ஜனாதிபதி நடக்க இருந்த தேர்தல்களை எல்லாம் மனித உரிமைகளை மீறி பிற்போட்டு விட்டார் என்பதற்காக உச்சநீதிமன்றமும் அவருக்கு எதிராக தீர்ப்பளித்திருக்கிற நிலையில் மக்கள் சாரி சாரியாக வந்து இந்த தேர்தலில் இந்த நாட்டை பொருளாதார கஷ்டத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கான முயற்சியில் ஒரு புதிய ஜனாதிபதியை தருவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிட்டியிருக்கிறது. அதை கண்டி மாவட்டத்திலே உச்சக்கட்ட வெற்றியாக கொண்டாடுவதற்கு நாங்கள் எல்லாம் தயாராகி வருகிறோம்.
கம்பகா பண்டாரநாயக்க வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் வாக்களித்தார்.
තේරලා තියෙනවා පරාද වෙලා තියෙන්නේ කියලා.
தோல்வியை அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர்.
ඒ නිසා තමයි බැසිල් රාජපක්ෂ හොරෙන්ම පැනලා ගියේ.
அதன் காரணமாகவே பசில் ராஜபக்ச திருட்டுத்தனமாக அதிகாலை நாட்டை விட்டு வெளியேறினார்.
ඉතින් ඕක පළවෙනි වතාව නෙමෙයි. පැනලා ගිහිල්ලා කෙටි කාලයක් ඉන්න පුළුවන්.
இது முதல் சந்தர்ப்பமும் அல்ல.
නමුත් පැනලා හැංගිලා ඉන්න බෑ.
நாட்டை விட்டு வெளியேறுவதில் பலனில்லை.
தப்பிச் சென்று சிறிது காலம் இருக்க முடியும்.
අගමැතිවරයා හෝ වරිය දවස් දෙක තුනකින් පත් කරනවා
எனினும் தப்பிச் சென்று ஒளிந்திருக்க முடியாது.
யார் அடுத்த பிரதமர்?
තාවකාලික ආණ්ඩුවක් සඳහා මාස දෙකක කාලයක් තුලදී අනිවාර්යයෙන්ම ඊළඟ ඡන්ද පැවැත්වෙනවා.
தற்காலிக அரசாங்கம் ஒன்றிற்காக பிரதமர் எதிர்வரும் இரண்டு மூன்று நாட்களில் நியமிக்கப்படுவார். இரண்டு மாதங்களில் கட்டாயமாக அடுத்த தேர்தல் நடத்தப்படும்.
අනිවාර්යයෙන්ම ඊළඟ ඡන්ද පැවැත්වෙනවා.
பொருளஸ்கமு ஆரம்ப பாடசாலையில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு மத்திய நிலையத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் வாக்களித்தார்.
பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக பெரிய கதை ஒன்று உள்ளது.
அவர் தேர்தலில் போட்டியிடவில்லை.
එතුමා ඡන්දෙ ඉල්ලන්නෙත් නැහැ.
கட்சியிலும் அவர் எவ்வித பொறுப்புகளையும் வகிக்கவில்லை.
එතුමා පක්ෂේ තනතුරක් දරන්නෙත් නැහැ.
எனவே அவர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளமை சமூகத்தில் இத்தனை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளமையினூடாக ராஜபக்சக்களின் பலம் என்னவென்று தெளிவாகியுள்ளது.
හැබැයි එතුමා ලංකාවෙන් බැහැර වෙලාද නැද්ද කියන එක මෙච්චර ලොකු සමාජයට ප්‍රශ්නයක් වීම තුලින්ම තේරෙනවා රාජපක්ෂවරුන්ගේ තියෙන ශක්තිය මොකද්ද කියන එක.
அது தொடர்பில் நாம் பெருமை அடைகின்றோம்.
ඒක සම්බන්ධයෙන් අපි ආඩම්බර.
மாத்தறை ரதம்போல ஸ்ரீ சுமங்கல மத்திய மகா வித்தியாலயத்தில் உள்ள வாக்களிப்பு மத்திய நிலையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும வாக்களித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன காலியில் இன்று வாக்களித்தார்.
ඡන්දයෙන් පස්සේ අලුත් දෙයක් වෙන දෙයක් නැහැ.
தேர்தலுக்கு பின்னர் புதிதாக ஒன்றும் நடைபெறுவதற்கு இல்லை.
ඇත්ත වශයෙන්ම ජාතික ප්‍රතිපත්ති මාලාව ඉදිරියට ගෙන යාම සඳහා ක්‍රියා කරමින් තිබෙනවා.
பொருளை போசித்த தம்ம பிரிவேனாவில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று வாக்களித்தார்.
මේ ඡන්දය ඉතා සාමකාමීව සිදු වෙනවා.
தேர்தல் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றது.
මම ඒකට සියලුම පොලිස් නිලධාරීන්ටත් මහ ජනතාවටත් ස්තුතිවන්ත වෙනවා.
அதனை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதற்காக சகல போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன்.
ඉතින් මම ඉල්ලා සිටින්නේ මේ විදිහටම අද දවසෙත් හෙට දවසෙත් සියලු දෙනාට සාමකාමීව ඡන්දය පාවිච්චි කරලා ඡන්දයෙන් පිටපස්සේ කවුරු ජයග්‍රහණය කෙරුවත් සාමකාමී.
தேர்தலுக்கு பின்னர் யார் வெற்றியீட்டினாலும் அமைதியாக செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு பத்து மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.